பாவூர்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம். தேதி செப்டம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வெண்டைக்காய் பதினெட்டு ரூபாய், சீனியவரைக்காய் பதினெட்டு ரூபாய், புடலங்காய் பதின்மூன்று ரூபாய், அவரைக்காய் நாற்பது ரூபாய், பயிர் இருபது ரூபாய் முதல் இருபத்து மூன்று ரூபாய் வரை, பாகற்காய் பதினெட்டு ரூபாய் முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை, சுரைக்காய் மூன்று ரூபாய், பூசணிக்காய் இருபத்திரண்டு ரூபாய், தக்காளிக்காய் பத்து ரூபாய், தக்காளிப்பழம் பதினேழு ரூபாய், கருவேப்பிலை பன்னிரண்டு ரூபாய், முருங்கைக்காய் ஐம்பது ரூபாய், மிளகாய் இருபத்தைந்து ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை. இது பாவூர்சத்திரம் மார்க்கெட்டின் இன்றைய விலை நிலவரம். இது முழுக்க முழுக்க மொத்த வியாபார விலை. மேலும் இது போன்ற மார்க்கெட் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம T N Farming channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.